Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், எண் முப்பது, மூன்று குரு, அதற்கு அடுத்து ஒரு சைபர். சைபருக்கு மதிப்பு உண்டா? உண்டு. அது என்ன மதிப்பு? இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எண் மூன்று நேர்மறை குணமும் உண்டு, எதிர்மறை குணமும் உண்டு, எல்லா எண்களுக்குமே உண்டு. ஆனால் இந்த சைபருக்கு அப்படி அல்ல. எந்த குணம் முதலில் இருக்கிறதோ அது நேர்மறையா எதிர்மறையா எதுவாக இருந்தாலும் அதனுடைய சக்தியை அதிகரிக்கக்கூடியது சைபர். எனவே எண் முப்பது மூன்று குருவினுடைய குணம் நேர்மை, ஒழுக்கம், உண்மை, இவைகளுக்கு உரித்தானது இந்த எண். இந்த முப்பதாம் எண்ணுக்கு உடையவர்கள் நல்ல காரியத்தை தான் செய்வார்கள், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் கூடுதல் பாதுகாப்போடு செய்வார்கள். எனவே இவர்கள் எடுக்கும் விஷயங்கள், நடத்தும் செயல்கள் நூற்றுக்கு தொண்ணூறு வெற்றியை கொடுக்கும். அத்துணை தகுந்த ஏற்பாட்டோடு தான் செய்வார்கள். உதாரணமாக கார் ஓட்டுகிறார், பெல்ட் அணிந்து கொண்டு கார் ஓட்டுகிறார். பைக் ஓட்டுகிறார், ஹெல்மெட் அணிந்து கொண்டு ஓட்டுகிறார். படகில் செல்கிறார், அந்த சேஃப்டி அந்த உரையெல்லாம் போட்டுக்கொண்டு இருக்கிறார். ஆக தகுந்த பாதுகாப்போடு தான் நல்ல காரியத்தையும் செய்வார்கள். எனவே இந்த முப்பதாம் எண்ணிற்கு மற்ற எண்களை விட கூடுதல் ஒரு சிறப்பு உண்டு. மற்றவர்கள் பத்துக்கு ஐந்து வெற்றி, ஆறு வெற்றி என்றெல்லாம் வரும். இவர்களுக்கு பத்துக்கு ஒன்பது வெற்றி.
ஏனென்றால் இவர்கள் எடுத்துக்கொள்ளும் அந்த பாதுகாப்பு முயற்சிகள் இந்த வெற்றியை ஈட்டித் தருகிறது. எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அவசரப்பட்டு செய்யாமல், சரி இதனால் என்ன நன்மை, சந்தோஷம் இருக்கட்டும், இதனால் என்ன தீமை, ஓ இவையெல்லாம் தீமையா, சரி இந்த தீமைகள் நம்மை அணுகா வண்ணம் எப்படி பாதுகாத்து கொள்வது, அதற்கு ஏழு ஏதேனும் வழி உண்டா? உண்டு. என்னது? இது இது வாங்கிக்கொள், எடுத்துக்கொள் என்று தகுந்த பாதுகாப்போடு தான் எந்த வேலையும் செய்வார்கள். இவர்களை பற்றி ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது நாம் சாப்பிடுகிறோம், சாதம் சாப்பிடுகிறோம். சாதாரணமாக மெல்லும்போது கல் நறுக்கென்று பல்லில் அடிக்கும், ஏதோ கல்லை கடித்து விடுவோம், கொஞ்சம் வலிக்கும், அப்புறம் எடுத்து போடுகிறோம். இது எல்லோருக்கும் பொதுவாக நடக்கக்கூடியதுதான். ஒரு சிலரை கவனித்திருப்பீர்கள், அவர்கள் மெல்லும் போதே அது நாக்கில் பட்டுவிடும், கடிக்க மாட்டார்கள், அப்படியே ஒதுக்கி எடுத்து விடுவார்கள். இதையும் எங்கோ எப்போதோ ஓரிரு சமயங்களில் பார்த்திருப்பீர்கள். அது போன்ற நடவடிக்கைகள் இவர்கள் இரத்தத்தில் ஊறி இருக்கிறது. ஆக இவர்கள் இந்த எண் எதற்கு பயன்படும்? ஏதேனும் ஒரு பணிக்கு வேலைக்கு செல்கிறோம், அதனால் ஆபத்து ஏதேனும் வந்து நாம் மிகவும் பாதிப்பு அடையக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் முப்பதை பயன்படுத்தலாம். அன்பர்களே, இந்த எண் முப்பதின் சிறப்பை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நிறைந்த புகழ் உண்டு. ஒரு காரியம் ஆற்றி அந்த காரியத்தில் வெற்றி பெற்றதால் நிறைந்த புகழ் உண்டு. ஒரு தூண்டுதலின் பேரில் ஒரு காரியமாற்றி வெற்றி பெற்று நிறைந்த புகழ் உண்டு. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் கேட்காமலேயே கடும் முயற்சி பண்ணாமலேயே உங்களது தேவைகள் இன்று பூர்த்தியாகும். நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நமது முயற்சி இந்தந்த நற்பலன்களை கொடுக்கும் என்று நீங்கள் நம்பி செயல்பட்டு நீங்கள் எண்ணியது போல் நடக்காமல் போகலாம் என்று இந்த நாள் காட்டுகிறது. கவனம். கடக ராசி அன்பர்களே, திடீரென்று ஒரு பண தேவை இன்று உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கையில் அத்துணை பணம் இல்லை. அதை பெறுவதற்கு முயற்சிக்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உறுதியை காட்டும் நாள். இன்றைய தினம் நீங்கள் பேசிய பேச்சுக்காக அல்லது செய்த செயலுக்காக இதுதான் சரி என்று நீங்கள் சொல்லி அந்த சொல்லில் அந்த செயலில் உறுதியாக நிற்கும் நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று விரயம் என்று தெரிந்திருந்தும் அதை அந்த கஷ்டத்தை நீங்கள் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்வதாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அந்த நாள் நாளைய நாள் நிறைந்த லாபத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு செயலினை செய்து அந்த செயலில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நாம் எல்லோருமே தொழில் செய்கின்றோம். தொழில் செய்வது எதற்காக? ஒன்று ரெண்டு பேர் பேருக்காக புகழுக்காக செய்யலாம். தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் எதற்காக செய்கின்றார்கள்? பணத்துக்காக. இன்றைய தினம் அதுபோல் பணத்துக்காக வரும்படிக்காக நீங்கள் ஒரு வேலையை செய்து உச்சபட்ச லாபத்தை அடைவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய கனவை நோக்கி இன்று பீடு நடை போடுவீர்கள். உங்கள் லட்சியத்திற்காக இன்றைய தினம் உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களிடம் கொடுக்கப்பட்ட ஒரு வேலையை அரை மனதோடு பிடித்தமின்றி நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுகிறது, ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக. கும்பராசி அன்பர்களே, கடும் முயற்சி எல்லாம் இருக்கிறது. ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு கடும் முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ளுகின்றீர்கள். வெற்றியும் கிடைக்கிறது. ஆனால் அந்த வெற்றி சற்று காலம் தாழ்த்தி தாமதமாக கிடைக்கிறது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகவும் பிடித்தவரின் ஒரு துன்பத்தை போக்க ஒரு கடுமையான கஷ்டத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பதாக காட்டுகிறது. சற்றே கவனம் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.